மகரிஷிகளால் தன்னில் தான் கண்டுணர்ந்த முறைப்படி மனிதனின் வாழ்க்கையில் நாம் எவ்வாறு நமது வாழ்க்கையில் உயர்வு பெற வேண்டும், உயர்ந்த சக்திகளை பெற முடியும் என்ற நிலையை தெளிவாக உணர்த்தியுள்ளார்கள். கடவுளின் அவதாரம் பத்து என்று. அதே சமயம் சிவ தத்துவத்தில் நாம் எடுத்துக்கொண்ட உணர்வுகள் நம் உயிர் ஓ என்று இயங்கி நாம் எண்ணிய குணங்களை எம் என்று தன் உடலாக்கும் போது சிவமாகின்றது. நாம் எந்த குணங்களை எண்ணுகின்றோமோ அந்த குணத்தின் தன்மை உடலோடு இணைந்து இயக்கப்பட போகும்போது வினை என்றும் விநாயகா என்றும் காரணப்பேரை சூட்டுகின்றார்கள். இதெல்லாம் நாம் கடவுளா வணங்குவதெல்லாம் மகரிஷிகளால் ஒவ்வொரு இயக்கப் பொருளுக்கும் காரணப்பெயர்களை வைத்து நாம் அறிந்து கொள்ளும் நிலையில் செயல்பட்டதுதான் இவை அனைத்துமே. கடவுள் என்ற நிலையில் தனி சக்தியாக எதுவும் இயங்கியதில்லை. ஆகவே நாம் எண்ணிய உணர்வுகள் அனைத்தும் நம் உடலாகும் போது சிவன் என்றும், உடலுக்குள் அதை இணைந்து செயல்பட தொடங்கிவிட்டால் வினை என்றும், இந்த வாழ்க்கையில் நாம் அதிகமான எந்த குணத்தை நாம் அதிகமாக சேர்க்கின்றோமோ அந்த குணமே கணங்களுக்கு அதிபதியாகின்றது கணபதி. இப்ப நாம் கோபிக்கிறோம் என்றால் அந்த உணர்வை நாம் சுவாசித்தோம் என்றால் ஓம் நம சிவாய சிவாய நமவோம், அந்த கோபத்தின்படிதான் நாம் செயல்படுத்த வேண்டி வரும். ஆகவே அந்த கோபத்தின் உணர்வுகளை அதிகமாக சேர்த்துவிட்டால் கணங்களுக்கு அதிபதியாகி அதன் வழிகளில் இந்த உடலில் இயற்கையில் இருந்த நிலையை காட்டிலும் மாற்றமாகி தேய்புரையாக மாற்றுகின்றது, அல்லது அந்த வளர்ச்சியின் தன்மை கொண்டு கோபத்தின் தன்மை வளர்ச்சியடைகின்றது, நல்ல குணங்களை தேய்புரையாக மாற்றுகின்றது. ஆகவே ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம். நாம் இந்த வாழ்க்கையில் எந்த குணங்களை அதிகமாக சேர்க்கின்றோமோ அதன் உணர்வின்படி கணங்களுக்கு அதிபதியாகி அது செயலை இந்த உடலுக்குள் உருவாக்கும். நம் உயிர் ஈசனாக இருக்கும்போது நாம் எண்ணிய எண்ணங்கள் நம் உடலுக்குள் அது உணர்வாகி அந்த உணர்வின் அணுவாகி உடலோடு இணையப்படும் போது இறை இறைவா.
ஆக அந்த உணர்வின் சக்தி நம் உடலுக்குள் அது இயங்கத் தொடங்கினால் தெய்வம். ஆகவே அந்த உணர்வின் சக்தி இயங்கி மீண்டும் அதை திரும்ப எண்ணினால் அந்த குணத்தின் செயலாக நம்மை இயக்கும் குரு என்று இவ்வாறு காரணப்பேர்களை தெளிவாக வைத்து நாம் இயங்க வேண்டிய முறைகள் எது, நாம் எப்படி இயங்க வேண்டும், நம்மை எப்படி இயக்க வேண்டும் என்ற முறையை வகுத்து ஞானிகள் தெளிவாக கொடுத்துள்ளார். அதன் வெளிப்படி இன்று சிவாலயங்களில் எடுத்துக்கொண்டாலும் நாம் தெளிவாக்கும் நிலைகள் காவியங்கள் தெளிவாக கொடுத்துள்ளார்கள். இயற்கையின் உணர்வின் தன்மையை காவியமாக்கி அந்த கருத்தினை எண்ணத்தால் எண்ணி அந்த உணர்வை நுகர்ந்தால் நம் உயிர் ஓ என்று ஜீவணுவாக மாற்றி எம் என்று நம் உடலாக மாற்றுகின்றது. ஆகவே தனது வாழ்க்கையில் நாம் எதை நுகர வேண்டும், எதை நாம் வழிப்படுத்த வேண்டும் என்பதனை தெளிவாக்கப்பட்டுள்ளது நமது சாஸ்திரங்கள். இன்று ஆலயங்களில் எடுத்துக்கொண்டால் சிவ ஆலயங்களில் நந்தி ஈஸ்வரா. நந்தி என்றால் நாம் சுவாசிக்க உணர்வு நம் உடலுக்குள் செல்லுகின்றது. நம் உயிரோ அந்த அணுவை அணுவா அந்த சுவாசித்த உணர்வை அணுவாக மாற்றுகின்றது. அணுவாக மாறிவிட்டால் நம் உடலுடன் இணைந்து விடுகின்றது. மீண்டும் அதனின் உணர்வுகள் அதிகமாக நாம் சேர்த்து விட்டால் அடிக்கடி நாம் கோபம் என்றோ ஒருத்தர் கோவிப்பதை பார்த்து நாம் சுவாசித்து விட்டால் ஓ என்று ஜீவ அணுவாக மாறுகின்றது. அடிக்கடி என்னை இப்படி பேசுகின்றான் கோபிக்கின்றான் என்ற உணர்வினை நமக்குள் சேர்த்து விட்டால் இவை அனைத்தும் நமக்குள் உருவாகி கொண்டே இருக்கும். ஆக நாம் சுவாசித்த உணர்வுகள் நமக்குள் அதிகமாக வழங்கிவிட்டால் அந்த கணக்கின் பிரகாரம் நம் உடலிலே இரத்த கொதிப்பாக வரும். நாம் பல கோடி சரீரங்களை வளர்த்து இன்று மனிதனாக வந்த நிலைகளே புலி எப்படி இரக்கமற்று மற்றொன்றை கொன்று புசிக்கின்றதோ இதே போல நாம் கோபத்தின் உணர்வின் தன்மை நாம் சுவாசித்து விட்டால் நாம் அடிக்கடி கோபிப்பதும் எதிரிலே நம்ம குழந்தையா இருந்தாலும் மனைவியா இருந்தாலும் நண்பனாயிருந்தாலும் தனக்கு உகந்ததல்ல என்று அது வெறுத்து கொண்டே வரும். நீங்க தர்மத்தை சொன்னாலும் சரி, நியாயத்தை சொன்னாலும் சரி, அது ஏற்றுக்கொள்ளாது. ஆகவே அந்த கோபத்தின் உணர்வுகள் நல்ல குணங்களை விடாது அந்த உணர்வின் வலிமை கொண்டு தடுத்து நிறுத்தும். அதன் வழிகளில் நாம் அதிகரித்து விட்டால் அதன் கணக்கின் பிரகாரம் நம் உடலிலே இரத்த கொதிப்பு வருகின்றது. இந்த உணர்வின் வேக துடிப்பு வரும்போது நம் உடலில் உள்ள அணுக்கள் அனைத்தையும் நல்ல அணுக்களை நாம் கோபித்த உணர்வுகள் அது அணுவாகப்படும் போது நல்ல அணுக்களை அது கொன்று புசிக்க தொடங்கி விடுகின்றது. புலி எப்படி இரக்கமற்ற மற்றொன்றை கொன்று புசிக்கின்றதோ அதே போல நாம் கோபிக்க உணர்வு யாரோ பார்த்து கோபிக்கின்றோம், யாரோ கோபிப்பதை பார்த்து கொண்டிருக்கிறோம் என்றால் அந்த உணர்வை நாம் சுவாசிக்கும் போது அது உணர்வாக அணுவாக நமக்குள் மாற்றிவிடுகின்றது. அப்படி மாறிவிட்டால் நமக்குள் இரத்த கொதிப்பாக மாறுகின்றது. நாம் உடலை உருவாக்கும் நல்ல அணுக்கள் அது செயலிழக்கப்படுகின்றது என்பதற்குத்தான் சிவாலயத்தில் நந்தீஸ்வரன் கணக்கு பிள்ளை என்று யாருக்கு? சிவனுக்கு. நமது உயிரோ நாம் நுகர்வதை அனைத்தும் ஈசனாக இருந்து உருவாக்கி கொண்டுள்ளது. உணர்வின் சத்து உடலாகும் போது சிவமாகின்றது, சிவத்துக்குள் சக்தியாக இயக்குகின்றது. இதைத்தான் சிவாலயங்களில் சிவ தத்துவத்தில் பார்வதி பஜே நமச்சிவாய. நாம் கோபப்படுவதை நாம் நுகர்வோம் என்றால் அந்த உணர்வின் இசையாக அந்த உணர்வின் இசையாக நமக்குள் பஜே அந்த உணர்வின் இயக்கமாக நம் உடலாக மாறுகின்றது. ஓம் நமச்சிவாய என்பது போல பார்வதி பஜே நமச்சிவாய. நாம் பார்வையில் ஒருவன் தவறு செய்கிறான் என்றால் அந்த உணர்வை நாம் நுகரப்படும் போது நம் உயிரிலே பட்டு அந்த உணர்வின் ஒளியாக அதை எழுப்பும் உணர்வின் அணுவாக நம் உடலிலே விளைகின்றதா பார்வதி பஜே நமச்சிவாய. இதையெல்லாம் தெளிவாக்கப்படுகின்றது சாஸ்திரங்கள். இதை உருவாக்குவது யார்? நம் உயிரே ஈசன். ஆகவே நாம் உருவாக்கிய உணர்வை உடலாக்குவது யார்? நம் உயிரே. ஆகவே இந்த உடலாக்கிய பின் நம் உடலுக்குள் இருக்கும் என்னென்ன குணங்களை எடுத்துக்கொண்டோமோ அவை அனைத்தும் ஆளுபவன் யார்? ஆண்டவனாக நம் உயிரே. ஆக இதை போல ஆண்டவனாக இருப்பதும் நம் உயிர், நம் உள் நின்று இயக்கிக் கொண்டிருப்பதும் நமது உயிர், நம்மை நாம் எண்ணீடு உருவாக்கி கொண்டு ஈசனாக இருப்பதும் உயிர். ஒவ்வொரு செயலுக்கும் இதை பேர் வைக்கின்றார்கள். இப்படி இவ்வாறு பல இயக்கத்தின் தன்மைகளை அதற்கு சந்தர்ப்பத்திற்கு அதனுடைய இயக்க நிலைகள் எது என்ற உணர்த்துவதற்குத்தான் காரணப்பேர்களை வைத்து நம்மளுக்கு தெளிவாக்குகின்றார்கள். அதே சமயம் இப்ப கோபிப்போம் என்று வைத்துக் கொள்வோம், கோபிப்போரை பார்க்கிறோம் என்று வைத்துக் கொள்வோம். அந்த கோபித்த உணர்வுகளை ஓம் நமச்சிவா என்று நம் உடலுக்குள் ஆன பின் அது ஜீவ அணுவாக மாற்றுகின்றது. பின் அது நமக்குள் இருந்து கடவுளாக அந்த கோபத்தை உருவாக்கும் அணுவாக மாறுகின்றது. தான் கடவுள். ஆக நாம் எண்ணத்தால் எண்ணிய உணர்வாக இருப்பினும் நம் உயிர் அணுவாக மாற்றி நம் உள் நின்று அதுவே தன் நிலைகள் அது உருவாக்கத் தொடங்கி விடுகின்றது.
ஆக இந்த உடலுக்குள் எதன் எதன் நிலைகள் நமக்குள் கடவுளாக இருக்கின்றதோ, எதன் வலிமை அதற்கு அதிகமாகின்றதோ அதன் செயலாக்கமாக தான் இந்த உடல்கள் மாறுகின்றது. இதையெல்லாம் இன்று உதாரணமாக எடுத்துக்கொண்டால் உலகிலே அரசர்கள் மதம் என்ற பெயரால் உருவாக்குகின்றார் காவிய தொகுப்புகளை. நீ இன்னது இன்னது செய்தால் என்று சட்ட இயல்புகளை எடுக்கும்போது அதனை உணர்வை நாம் நுகர்ந்து பதிவாக்கிவிட்டால் அந்த மதத்தின் அடிப்படையில் நாம் இயங்குவோம் என்றால் அந்த கடலின் அந்த கடவுளின் தன்மையில் நாம் இயங்குகிறோம் என்று பொருள். ஆனால் அவர்களுக்கு ஒரு கடவுள், அவர்கள் எதை எண்ணி நமக்குள் பதிவாக்கிக் கொள்வோமோ அதுவே தான் நம்மளுக்கு கடவுள். இந்த கண்ணன் தான் நம்மளுக்கு உயர்ந்தவன் என்று அதையே நாம் நேசிக்க தொடர்ந்தால் இவர்கள் கண்ணன் நிலைகளில் காவியமாக படித்து அவனையே நாம் வணங்கினால் அவன் நமக்கு கடவுளாக நின்று செயல்படுவான் என்று எண்ணிவிட்டால் அதன் தொடர் வரிசையில் நாம் உணர்வின் தன்மையை வெளிப்படுத்தும் போது நமக்குள் கண்ணனே கடவுளாகின்றான் மதத்தின் அடிப்படை. அதே சமயத்தில் ராமன் தான் கடவுள் என்று சொல்லிவிட்டால் அதற்காக வேண்டி ராமாயணத்தை வழித்து அதன் வெளிப்படி ராமன் செயல்படும்போது சார்ந்த குணம் என்று நாம் எண்ணுகின்றோம். அதன் வழி நாம் நடந்தால் அதுவே நமக்குள் கடவுளாக இருக்கின்றது. இதை போல ஒவ்வொரு மதங்களும் அதை கடவுளாக உருவாக்குகின்றார்கள். அதே சமயத்தில் ஒவ்வொரு அரசனும் அவன் இயற்றிய சட்டத்தை அது சக்தியாகி அந்த நாட்டிற்கு பரப்பப்படுவது கொல தெய்வமாக மாற்றுகின்றார்கள். அதன் வெளிப்படி அந்த சட்டத்தை நாம் நுகர்ந்து உணர்வின் தன்மை அணுவாக்கிவிட்டால் நம் உள் நின்று கடவுளாக அது இயங்கத் தொடங்குகின்றது. அதன் என்ன வழிப்படி நாம் செயல்பட தொடங்கினால் தெய்வமாகின்றது. மதங்கள் காட்டிய நிலைகள் இதுதான். இன்று இந்து மதம் என்று வைத்துக் கொண்டாலும் ஒரே மதம்தான். அதில் ஐயப்பன் சாமி கடவுள் வேறு, இதில் முருகன் கடவுள் வேறு, இதில் காளி வேறு, அதே சமயத்தில் மாரி வேறு என்று அவரவர்கள் எடுத்துக்கொண்ட வனவின் தன்மை கொண்டு இது எனது கடவுள் என்ற நிலைகளில் இப்படித்தான் இயங்குகின்றார்கள் உலக நிலைகளில். இந்து மதம்தான், ஐயப்பன் தான் எனது கடவுள், முருகன் தான் என் கடவுள். நீங்க ஐயப்பனுக்கு நீங்க இதை எடுத்துட்டு போறீங்க, நாங்க முருகனுக்கு இதை எடுத்துட்டு போறோம், இதுக்குள் பகமை.
ஆக இதையெல்லாம் உண்மையின் இயக்கங்களை அறியாது நமக்குள் பதிவு செய்து கொண்ட உணர்வின் ஒழுக்கமே ஒழுக்கம் என்ற நிலையில் தான் இன்று மதங்கள் வாழுகின்றது. ஆகவே இந்த கடவுளை நாம் வழங்கினால் இந்த கடவுள் நமக்கு செய்யும் என்ற நம்பிக்கையில் தான் இன்று நாம் வாழுகின்றோம். அவையெல்லாம் எவ்வாறு கடவுளாகின்றது? நாம் எண்ணி அது சுவாசிக்கும் போது நம் உயிர் ஈசனாக இருந்து அது அணுவாக உருவாக்கி நம் உடலாக மாற்றுகின்றது. உடலுக்குள் நின்று அக்குணங்கள் நம்மை கடவுளாக இயக்குகின்றது என்ற நிலையைத்தான் ஞானிகள் காட்டுகின்றார். ஆகவே நாம் கடவுளின் அவதாரம் பத்தென்று கூறுகின்றார், ஞானிகள் தெளிவாக்குகின்றார். ஆக இன்று உயிரே கடவுள் என்றால் அது எப்படி ஆகும் என்று விவாதிக்கத் தொடங்குகின்றார்கள். கடவுளின் அவதாரம் பத்தென்று தெளிவாக கூறப்பட்டுள்ளது. அதை யாரும் அது புரிந்து கொள்வாரும் இல்லை, புரிவாரும் இல்லை. ஆக சிவனின் தத்துவத்தில் எடுத்துக்கொண்டாலும் நம் உடலே சிவம், நம் உடலுக்குள் சேர்த்துக்கொண்ட வினைகள்தான் விநாயகன் என்றும் தெளிவாக்கப்பட்டுள்ளது சாஸ்திரங்கள். இந்த உடலிலே நாம் எந்த குணங்களை அதிகமாக சேர்க்கின்றோமோ அந்த குணமே இந்த உடலை ஆட்சி புரியும் கணங்களுக்கு அதிபதியாக. எந்த கோப குணம் எடுத்துக்கொண்டால் அதிபதியாக ஆட்சி புரிய தொடங்கிவிட்டால் அந்த கோபத்தின் உணர்வு வரும்போது இரத்த கொதிப்பாக மாறுகின்றது. நான் எல்லோருக்கும் பாசமாக செயல்படுகிறேன் என்று எண்ணத்தை செலுத்திவிட்டால் அந்த பாசத்தால் அவர் வேதனை நாம் நுகர்ந்து விட்டால் அந்த வேதனை உருவாக்கும் அணுவாக நமக்குள் விளைந்து அந்த விஷத்தின் தன்மை அதிகமாக்கப்படும் போது எல்லாரும் பாசமா நினைப்பா, ஐயோ அவங்களுக்கு கஷ்டப்படுறாங்க, இவங்க கஷ்டப்படுறாங்க என்ற நிலை அவர்களை எண்ணுவார். அந்த வேதனை இவருக்குள் வந்துவிடும். அதே சமயத்தில் ஒருத்தர் துன்புறுத்தி வேதனையை ரசித்துக் கொண்டிருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். இவர் பாசத்தால் வேதனையை நுகர்ந்து வேதனை அணுக்கள் உருவாகின்றது. ஆனால் இன்னொரு மனிதன் பிறர் துன்பப்படுவதை கேட்டு ரசித்துக் கொண்டிருப்பார். ஆக அவன் அப்படித்தான் வேண்டும் என்று தனக்கு பிடிக்கவில்லை என்றால் அவர் வேதனையை நுகர்ந்து ரசிப்பார். ஒரு பாம்பு தன் விஷத்தை பாய்ச்சி அதை ரசித்துதான் தன் உணவாக உட்கொள்ளுகின்றது. இப்படி வேதனை ரசித்து பிறருடைய வேதனை ரசித்துக் கொண்டு உள்ளவர்கள் தன் உணர்வின் நல்ல குணங்களை இவர் தன் உடலிலேயே மாற்றி அமைக்கின்றார் என்றுதான் பொருள். ஆகவே இந்த உணர்வின் தன்மை தனக்குள் வளர்த்து விட்டால் மனிதனின் வாழ்க்கையில் எத்தனையோ கோடி சரீரங்கள் எடுத்த இந்த மனித உடலை உருவாக்கிய பின் இந்த ஆறாவது அறிவை செயலற்றதாக மாற்றும் போது ஆறாவது அறிவை சேனாதிபதி என்றும் முழு முதற் கடவுள் என்றும் பிரம்மாவை சிறப்பிடித்தவன் என்றும் காரணப்பேர்களை சுட்டிக்காட்டியிருந்தாலும் அதை யாரும் நாம் சிந்திப்பதில்லை.
ஆக நாம் உருவாக்கும் ஆற்றல் பெற்றவன் இந்த ஆறாவது அறிவு என்பதுதான் பிரம்மாவை சிறப்பிடித்தான் முருகன் என்று காரண பேர்களை சுட்டி காட்டுகின்றார். சேனாதிபதி என்றால் இந்த பல கோடி சரீரங்கள் எடுத்து மனிதனாக உருவாக்கிய பின் இந்த உடலை பாதுகாக்கும் நிலை பெற்றது ஆறாவது அறிவு என்றும் தெளிவாக்குகின்றார்கள். அதே சமயத்தில் இந்த ஆறாவது அறிவால் தன் இயக்கும் உணர்வின் சக்தியை வள்ளி என்றும் வலிமை மிக்கவள் என்றும் காரணத்தை காட்டுகின்றார். ஆக தென்னங்காட்டிலே காவல் இருக்கிறார் என்று பெண்பால் காட்டி வள்ளி என்றும் தென்னங்காட்டிலே காவல் காத்துக் கொண்டிருக்கிறார் என்ற நிலையும் காட்டுகின்றார்கள். இந்த உடலான தென்னங்காட்டில் நாம் பல கோடி சரீரங்களை கொன்று புசித்தவர்கள்தான், வேட்டையாடி வளர்ந்தவர்கள்தான் என்றும், இப்படி ஒன்றை ஒன்று வேட்டையாடும் போது அந்த வேட்டையின் தன்மைகள் தப்பித்து இவை அனைத்தும் உணர்வின் தன்மை விளைந்து தன்னை பாதுகாக்கும் உணர்வாக மனித உடலை உருவாக்கியது என்ற நிலை வேடுவனின் மகள் வள்ளி. நாம் பல கோடி சரீரங்களை வேட்டையாடி அதன் உணர்வு விளைந்த அதனுடைய சக்திதான் வள்ளி என்று காவல் காவியங்களை படித்து தெளிவாக்குகின்றார்கள். ஆகவே வள்ளி தெனங்காட்டில் காவலர்கள் நாம் பல கோடி நிலைகள் எடுத்த இந்த தெனங்காடாக இது நம்மை பாதுகாக்கின்றது ஆறாவது அறிவு. ஆகவே இதை எதை கொண்டு நாம் நுகர்ந்து நமக்குள் இயக்கப்பட வேண்டும் என்றும் தெளிவாக்கப்படுகின்றது. இன்று மனிதனின் வாழ்க்கையில் நஞ்சினை வென்று உணர்வினை ஒளியாக மாற்றி துருவ மகரிஷியாக்கி அதன் வழியில் கூர்மையாக வானுலகை நோக்கி அந்த உணர்வின் ஆற்றலை தனக்குள் உருவாக்கி அதன் வழிகொண்டு இன்றும் கூர்மை அவதாரமாக தன் உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றி இன்றும் துருவ நட்சத்திரமாக இருக்கின்றார். நாம் உயிரின் இயக்கத்திற்குள் எவ்வாறு வெப்பம் விஷ்ணு என்றும் வெப்பத்திற்குள் ஈர்க்கும் காந்தம் லட்சுமி என்றும் இது ரெண்டும் சேர்த்து இயக்கப்படும் போது உருவாக்கும் ஈசன் என்றும் காரணப்பேரை சுட்டிக்காட்டினார். ஆகவே இப்ப நாம் நுகரும் சத்தை காந்தமான லட்சுமி தனக்குள் இழுத்து தன் கணவனான உணர்வுடன் இணைந்து அந்த உணர்வின் சக்தியை உருவாக்கி விடுகின்றது. ஆக உருவாக்கிய பின் அதனை உருவாக்கிய உணர்வுகள் மீண்டும் தன் எண்ணத்தை உருவாக்குகின்றது. ஆகவே விஷ்ணுவின் மகன் பிரம்மா என்றும் பிரம்மாவின் மனைவி சரஸ்வதி என்றும் லட்சுமி என்பது தனக்குள் ஈர்த்து வளரும் நிலை என்றும், ஆகவே தன்னுடன் இணைந்து எக்குணத்தின் செயலாக உருவானதோ அந்த உடல் ஆகப் போகும்போது உடலின் இயக்கமாகும் போது ஆண்பால் என்றும் அதற்குள் அந்த உணர்வின் சக்தியாக இருப்பதை பெண்பால் என்றும் தெளிவாக்க காட்டப்படுகின்றது. ஆகவே அதன் வழிகளில் நாம் பிரம்மாவின் மனைவி சரஸ்வதி. இப்ப நாம் எந்த குணத்தின் தன்மை கொண்டு அணுவாகின்றமோ அது உருவாகின்றது, மீண்டும் அதன் இனத்தை உருவாக்கும் திறன் பெற்றது. ஆகவே அதற்கு பிரம்மா என்று காரணத்தை சுட்டி காட்டுகின்றார்.
அவ்வாறு இயக்கிய உணர்வின் சக்தியை பிரம்மாவின் மனைவி சரஸ்வதி. ஆக கோபித்தோர் உணர்வை நுகர்ந்தால் அந்த கோபத்தின் உணர்வாக அணுவாக உருவாக்கும் ஆற்றல் பெறுகின்றது. அதனுடன் இணைந்து செயல்படுவது அந்த கோப உணர்ச்சியை தூண்டும் ஞானம், அதுதான் சரஸ்வதி என்ற நிலைகளை தெளிவாக காட்டுகின்றார்கள் ஞானியர்கள். அது சாஸ்திரமாகவும் தெளிவாக்குகின்றார்கள். ஆக இதன் வெளிப்படி நாம் செயல்படும் போது அந்த உணர்வின் சக்தி உயிருடன் இணைந்து அந்த உணர்வின் சக்தி இயக்கப்படும் போது சிவம். ஆக சிவத்துக்குள் சக்தியாக இயக்குகின்றது. ஆகவே இந்த உயிரால் கொடுக்கும் உணர்வுகள் அது அணுவாக விளைந்து இந்த உடலாக உள்புகுந்து அது இயக்குவதை தான் சிவன் வருவோரை அரவணைக்கின்றான், பிரம்மாவோ உருவாக்குகின்றான், விஷ்ணுவோ வரம் கொடுக்கின்றான். எதன் உணர்வின் தன்மை வளர்த்ததோ அதன் வெளிப்படி நீ செயலாக்கு என்று வரத்தை கள்ளி கொடுத்து கொண்டே இருக்கிறான் என்ற நிலையை காவியங்கள் தெளிவாக கூறுகின்றது. இதை நாம் சாஸ்திரங்களை அலட்சியப்படுத்தி வருகின்றோம். தன் ஆசையை கூட்டி அபிஷேகங்களை செய்தும் யாகங்களை செய்தால் அதை நமக்கு தருவான் என்றும் நமது ஆசைகளை கூட்டிதான் நாம் செயல்படுத்துகின்றோம். எந்த ஆசையின் வலையில் சிக்குகின்றோமோ, எந்த மந்திரத்தின் தன்மை நமக்குள் சேர்க்கின்றோமோ, இந்த உணர்வின் தன்மை ஒளிகளை நமக்குள் பதிவாக்கப்படும் போது அதே ஆசை கொண்ட மனிதன் தனக்குள் செல்வம் தேட வேண்டும் என்ற செல்வத்திற்காக மந்திரங்களை சொல்லி செல்வத்தின் செயலாக நமக்குள் அதை கேட்டு அந்த உணர்வின் பதிவாக்கி நமக்குள் செயலாக்கிவிட்டால் இதுவும் நமக்குள் கடவுளே. நாம் எண்ணிய உணர்வை இரையாக்கி உணர்வின் சக்தி எதுவோ அது பிரம்மமாக்கி, பிரம்மத்தின் உணர்வுகள் நமக்குள் சிவமாக்கி சிவத்துக்குள் சக்தியாக அதை செயல்படுத்துகின்றது. ஆனாலும் நான் மனிதன் இந்த உடலை விட்டு சென்ற பின் இந்த அணுக்களாக பிரியும் இந்த உணர்வுகள் நாம் இதே மந்திரத்தை சொன்னால் அவன் வசம் கைவல்யமாகின்றோம். அவன் நாம் என்னென்ன ஆசைப்பட்டோமோ அதன் ஆசையில் அவன் வலையிலே சிக்கி நம் அந்த உடலுக்குள் நின்று இந்த ஆசையை நிறைவேற்றும் சக்தியே தான் வரும். ஆக ஆசை அந்த உடலிலே சென்றாலும் அங்கே மீண்டும் தேய்புரையே. அவனுடைய ஆசையில் கிடைக்கவில்லை என்றால் அந்த இந்த உடலில் எந்த வேதனையோ அந்த உடலுக்குள் அந்த வேதனை படுத்தி அந்த உணர்வுகளை உந்தி ஆசையை ஊட்டும். மந்திரம் செய்தோரும் பழித்ததில்லை. மந்திரம் செய்து கொண்டு எல்லோருக்கும் கடவுளுக்கே நான் உருவாக்குகிறேன் என்ற வேதியர்களும் என்று இன்னொரு உடலுக்குள் தான் சென்று அவன் வேதத்தை ஊதி அங்கே மீண்டும் அந்த ஆசையை ஊட்டி மீண்டும் தேய்பிறையாக தான் போக முடியுமே தவிர அவர்கள் மேலெழ முடியாது. ஆக வேதங்கள் காட்டிய நிலைகளை தவறான நிலைகள் பயன்படுத்துவதனால் பலன் இல்லை. வேதங்கள் காட்டிய உண்மைகள் என்று என்பது ஒரு பொருள். இப்போ எனது உடல் ரிக்காகின்றது, நீங்கள் கேட்போர் உணர்வுகளும் உடலும் ரிக்காகின்றது. இப்ப நாம் அருள் ஞானி உணர்வை சொல்லப்படும் போது சாம இசை. இந்த உணர்வின் தன்மை நீங்கள் நுகரப்படும் போது நீங்கள் எதை எண்ணி வந்தீர்களோ அந்த உணர்வின் இசைகள் உங்களுக்குள் ஒலிக்கின்றது. ஆக நீங்கள் சங்கடம் என்ற உணர்வினை வைத்திருந்தால் சங்கடத்தை அழுத்தும் உணர்வின் இசையாக வெளிப்படும் போது நீங்கள் நுகர்கின்றீர்கள். ஆனால் அந்த சங்கடத்தை அடக்கும் உணர்வின் அணுவாக விளைகின்றது அதர்வன. அதன் உணர்வு உங்களுக்குள் விளைந்து விட்டால் யஜு ஒரு வித்தாகி விடுகின்றது. மீண்டும் அதனை நீங்கள் வளர்க்க வேண்டும் என்று எண்ணினால் சாம. ஆக நாம் தீமைகள் அகற்றி தன் உணர்வின் தன்மை வளர்க்க வேண்டும் என்று எண்ணி விட்டால் அது மீண்டும் அதனுடைய வளர்ச்சியை பெறுகின்றது. ஆக நாம் நல்லதை எண்ணி வளர்ப்பதற்கு மாறாக ஒருவர் நமக்குள் குறையாக பேசிவிட்டார், என்னை இப்படி பேசினார் என்று நல்ல குணங்களை அவர் சொல்லும் வார்த்தை சாம, அவர் உடலோ ரெக். அதன் உணர்வின் தன்மை நாம் நுகரப்படும் போது அந்த உணர்வில் நாம் நல்ல குணங்களை அடக்கிவிட்டு அவன் சொன்னதை என்னை இப்படி பேசினான், என்னை இப்படி பேசினான் என்ற இந்த உணர்வுகள் திரும்ப வரும்போது நல்ல குணத்தில் இணைந்து யஜு ஓர் வித்து. மீண்டும் அவனையே எண்ணும் போது சாம, அவன் சொன்ன உணர்வையை நமக்குள் வித்தாக வளர்த்து நாம் நல்ல குணத்தை தேய்பிறையாக மாற்றுகின்றோம். ஆக இன்று மான் ஒரு ரெக், ஓர் புலி ஒரு ரெக். ஆக புலியோ கடினமானது, மிக வேகமானது. தன் பசி தீர்க்க தன் வலி கொண்டு மற்றொன்று இரக்கமற்று தாக்கி உணவாக புசிக்க வல்லமை பெற்றது ரெக். அதனின் கொடூர வாசனை வெளிவரும் போது மான் சாந்தமானது. இந்த உணர்வின் தன்மை கண்ட பின் இந்த உணர்ச்சியின் வேகத்தால் அதனிடந்து தப்பித்தோடும் அஞ்சி ஓடுகின்றது. உணர்வின் வேகங்கள் கூடுகின்றது. இருப்பினும் இதனை அதனுடைய செயலாக்கத்தை எடுத்து இந்த புலியின் உணர்வுகள் அதை வலுவாக்கப்படும் போது அதர்வன. அதனை கண்டு அஞ்சி ஓடினாலும் இதனின் உணர்வை மான் சுவாசித்து விடுகின்றது அதிகமாக. அதை கணங்களுக்கு அதிபதியாக்கிவிட்டால் மீண்டும் இதே சமயம் இந்த உணர்வின் தன்மை அது வலுவாகின்றது. அப்போ அதர்வன. ஆக புலியின் உணர்வு மானின் உணர்வுக்கு வலுவாக்கப்படும் போது இதான் கணங்களுக்கு அதிபதி கணபதி. ஆக புலியின் மனதை இது நுகரப்படும் போது மூசிக வாகன, அதனை வலுவு கண்டு அஞ்சி ஓடுகின்றது. இருந்தாலும் அதன் நினைவை புலியின் உணர்வை அதிகமாக கூடுகின்றது. கூட்டிய உணர்வுகள் இந்த உணர்வின் தன்மை வரப்படும் போது யஜு அதர்வன யஜு மீண்டும் சாம. ஆக புலியின் உணர்வை மானின் உணர்வுகள் சுவாசித்தது ஓம் நமச்சிவாய. அந்த அணுவின் தன்மை ஆகின்றது, சிவமாகின்றது. சிவத்துக்குள் இந்த புலியின் உணர்வுகள் அணுவாக மாறுகின்றது.
ஆகவே அணு என்ற நிலைகள் யஜு. ஆக புலியின் உணர்வு இதற்குள் அதிரும்போது அதிர்வன. ஆக இதனுடைய நிலைகள் அதிகமாயிட்ட கணங்களுக்கு அதிபதி கணபதி. வேதங்கள் இவ்வளவு தெளிவாக கூறுகின்றது. நாம் எங்கே சென்றோம்? சற்று சிந்தித்துப் பார். வேதங்களை பொய்யாக்கியீர்கள். அதன் இயக்கத்தின் சுருதிகள் எவ்வாறு உருவாகிறது என்றும் மனிதன் எவ்வாறு முழுமையானன் என்றும் உருவமாக்கி அறுபத்தேழு குணங்களை காட்டி எந்த குணங்கள் எதில் செயல்படுகிறது என்ற நிலையை தெளிவாக்கியுள்ளார்கள். ஆகவே இது பொய் அல்ல.